எஸ், வணக்கம் மாஸ்டர்ஸ். இந்த பிரபஞ்சத்துக்கு என்னுடைய நன்றியை வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, பிதாமகா பத்திரிஜிக்கும் என்னுடைய நன்றியை வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, இன்னைக்கு சிவப்பிரகாச நூலில் அடுத்து நமக்கு என்ன சொல்ல போறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது இங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இறைவனுடைய இந்த ஐந்தொழிலை பற்றியும் ஐந்தொழிலுக்கான காரணம் அதையும் வந்து சொல்றாங்க. ஓகேங்களா? அதுக்கான பாடல் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். ஆம், அதாவது ஏற்ற இவை அரண் அருளின் திருவிளையாட்டு ஆக இயம்புவர்கள் அணுக்கள் இடர் கடல் நின்றும் எடுத்தே ஊற்றமிக அருள் புரிதல் ஏதுவாக உரை செய்வர் ஒடுக்கம் இளைப்பு ஒழித்தல் மற்றை தோற்றம் தோற்றம் மலபாகம் வர காத்தல் போகம் துய்ப்பித்தல் தெரோதாகி நிறுத்தலாகும் போற்றல் அரும் அருள் அருளே அன்றி மற்ற புகன்றவையும் அருள் ஒழிய புகழ் ஒணாதே அப்படின்னு இவங்க வந்து இங்க பாட்டு வந்து கொடுத்துருக்காங்க மாஸ்டர். அதாவது இந்த உயர்வாகிய இவ்வைந்து தொழில்களும் சிவபெருமானுடைய திருவிளையாட்டு என்று பெரியோரால் கூறப்பெறும். அப்ப இந்த ஐந்தொழில்கள் அப்படின்னு சொல்லும்போது படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் அப்படிங்கிற இந்த ஐந்து தொழில்களும் சிவபெருமானுடைய திருவிளையாட்டு அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்ப இந்த உயிர்களை வந்து இந்த துன்ப கடலிலிருந்தும் திருவருளால் எடுத்து இன்ப கரை சேர்த்தலே இத்திருவிளையாட்டின் நோக்கமாகும். அப்ப எதுக்காக இந்த ஐந்து தொழில்களையும் அவர் செய்யறாரு அப்படின்னா, இந்த உயிர்களை துன்ப கடலிலிருந்து எடுத்து அவருடைய திருவருளால எடுத்து இன்ப கரை சேர்க்கணும், அதுதான் அவருடைய விருப்பம் இல்லையா? அதனால இந்த திருவிளையாட்டுன்னு வந்து அவர் செய்யறாரு அப்படின்னு வந்து சொல்றாங்க மாஸ்டர்ஸ். அப்ப இந்த ஐந்தொழில்கள்னா அதை பத்தி ஜஸ்ட் இங்க என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதுக்கான அந்த காரணங்களை நம்ம பார்க்கலாம். இப்ப வந்து தடத்த நிலையில், இப்ப இறைவனுக்கு இரண்டு நிலை இருக்கு, முன்னாடியே பார்த்தோம். அதாவது சொரூப இலக்கணம், தடத்த இலக்கணம் அப்படின்னு ரெண்டு இருக்கு. சொரூப இலக்கணத்துல அவருக்கு எந்த உருவம் அருவம் எதுவுமே கிடையாது. தடத்த இலக்கண இலக்கணம் அல்லது தடத்த நிலை, அதுலதான் வந்து இறைவன் வந்து அரு ஒரு அந்த திருமேனியை, அருள் திருமேனியை அவர் எடுக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அப்ப இந்த தடத்த நிலையில அந்த அதாவது தூள ஐந்தொழிலா செய்யக்கூடிய இந்த ஐந்தொழில்களை பற்றி இங்க சொல்றாங்க. அப்போ வந்து இந்த தடத்த நிலையில இறைவன் செய்யக்கூடிய ஐந்தொழில்கள் படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் அப்படிங்கிற இந்த ஐந்தொழில்கள். சரி, படைத்தல் அப்படின்னா என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, படைத்தல் அப்படிங்கிறது இந்த உயிர்களை உண்டாக்குதல் என்பது அன்று. படைத்தல்னு அந்த உயிரை உண்டாக்குறது அப்படிங்கிற அர்த்தம் கிடையாது. ஏன்னா உயிர்கள் வந்து ஒரு காலத்துல தோற்றுவிக்கப்பட்டது அல்ல, அவை என்றையுமே இருப்பவை, அது அனாதியாகவே அந்த உயிர் வந்து இருக்கு. அப்ப படைத்தல்னா என்ன அப்படின்னா, இந்த உயிர்களுக்கு அறிவு வளர்ச்சிக்கு வேண்டிய இந்த உடம்பு, கருவிகள், உலகு, நுகர்பொருட்கள் ஆகியவற்றை மாயை என்னும் அந்த மூலப்பொருளிலிருந்து இந்த இறைவன் உண்டாக்கி கொடுப்பதுதான் படைத்தல் அப்படின்னு வந்து சொல்றோம்.
அப்போ இந்த உயிருக்கு தே அறிவு வளர்ச்சிக்கு வேண்டி இந்த தனுகரண புவன போகத்தை மாயைங்கிற மூலப்பொருள இருந்து இறைவன் உண்டாக்கி அல்லது இறைவன் படைத்து கொடுக்குறாரு, அதுக்கு பேர் தான் படைத்தல் அப்படின்னு வந்து நம்ம செய்யறோம். அப்ப அந்த படைப்பு தொழில் அப்படிங்கிறது நமக்கு தெரியும் இல்லையா? அப்ப இங்கே ஜடமாகி இந்த உடம்பு முதலியவற்றை உண்டாக்கி இந்த சித்தாகிய உயிரோடு பொறுத்து பொருந்து செய்யறது, பொருத்துதல் தான் இறைவன் செய்யும் அந்த படைப்பு தொழில் அப்படின்னு வந்து நம்ம சொல்றோம். அப்ப வந்து நமக்கு தெரியும் இல்லையா, இது படைத்தல். அடுத்து காத்தல் அப்படின்னு நம்ம சொல்லும் போது இப்ப வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லும்போது, இந்த உயிர்கள் தத்தம் வினை பயன்களை நுகர்தல் வேண்டி அவற்றிற்கு கொடுக்கப்பட்ட அந்த உடம்பு முதலியவற்றை குறித்த கால அளவு வரை நிற்கும்படி செய்கின்றான். அப்ப இது என்ன, இதுவே காத்தல் தொழில். அப்ப அந்த உயிர்கள் வந்து இந்த வினைப்பயனை வந்து நுகரணும், வினைப்பயனை அனுபவிக்கணும் இல்லையா? அப்ப அதுக்காக அவங்களுக்கு வந்து தனுகரண புவன போக எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கு. எப்படி இந்த படைத்தல்ல கொடுத்தாச்சு. கொடுத்த பிறகு இந்த தனுகரண புவன போகத்தை அந்த குறிப்பிட்ட கால அளவு வரை அதை வந்து நிலைநிறுத்தி காத்து நிக்கணும் இல்லையா? அப்பனா தானே அந்த உயிர்கள் வந்து அதை ஆஹ் நுகர்ந்து வினைப்பயனை அனுபவிக்கும். அதுக்காக அந்த தனுகரண புவன போகம் எல்லாத்தையும் இவற்றை கால அளவு வரை, குறித்த கால அளவு வரை நிற்கும்படி செய்கின்றான். அதுக்கு பேர் தான் காத்தல், காத்தல் தொழில் அப்படின்னு வந்து நம்ம சொல்றோம். அழித்தல் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இந்த வினை பயன்களாகிய இன்ப துன்பங்களை மீண்டும் மீண்டும் அந்த நுகர்ந்த உயிர்கள் என்ன ஆகுது, இந்த இளைப்பு இளைப்பு வந்து ஆகுது அப்படின்னு வந்து சொல்றாங்க. அந்த வினை பயன்களை வந்து இன்ப துன்ப வினை பயன்களாகி இந்த இன்ப துன்பத்தை மீண்டும் மீண்டும் அந்த உயிர்கள் வந்து நுகரும் நுகரும் போது அல்லது அனுபவிக்கும் போது அது வந்து இளைப்பாகுது, அது வந்து களைப்பாகுது அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்ப இந்த இந்த களைப்பினை அல்லது இந்த இளைப்பினை நீக்குதல் பொருட்டு அந்த இறைவன் உடம்பு முதலியவற்றை இந்த உயிர்களிடமிருந்து நீக்கி அந்த மாயையில் அவற்றை ஒடுங்கும்படி செய்யறான் திரும்பவும். அந்த அப்ப இந்த இறைவன் வந்து உடம்பு முதலியவற்றை உயிர்களிடமிருந்து நீக்கிறான், அதுக்கு பேரு தான் அழித்தல் அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்புறம் அடுத்து என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லும்போது, இந்த ஹம் மாயா கா அப்ப இதுக்கு வந்து என்ன அப்படின்னா அந்த மா படைத்தல், காத்தல், அழித்தல் அப்படிங்கிற மூன்று தொழிலை பத்தி பார்த்திருக்கோம். இந்த எஞ்சியுள்ள அந்த மறைத்தல், அருளல் அப்படிங்கிற ரெண்டு தொழில்களையுமே உயிரிடத்தில் இறைவன் செய்கின்றான். ஓகேங்களா? அந்த ரெண்டு தொழிலையும் உயிரிடத்தில் செய்யறான். அப்ப மறைத்தல் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இந்த ஐம்பொறி முதலிய அந்த மாயா ஐம்பொறி முதலிய அந்த மாயா கருவிகளால் இந்த உயிருக்கு சிற்றறிவாகிய இந்த புலன் உணர்வை விளைவிக்கின்றான் இறைவன். அப்ப இந்த மறைத்தல் தொழில் அவன் என்ன பண்றான் அப்படின்னா, அந்த ஐம்பொறி முதலிய மாயா கருவிகளால இந்த உயிருக்கு சிற்றறிவாகி இந்த புலன் உணர்வை அவன் வந்து ஏற்படுத்துறான். இப்ப நாம வந்து நம்முடைய ஐம்பொறி கொண்டு அந்த அந்த ஐம்புலன்களின் வழியாக இந்த உலக அறிவை நம்ம வந்து எடுத்துக்கிறோம் இல்லையா? அந்த ஒரு சிற்றறிவு அல்லது இந்த உலக அறிவு அந்த மாதிரி இந்த எடுக்கிறதுக்கு அவன் அது அதை அந்த உணர்வை, இந்த புலன் உணர்வை நமக்கு வந்து விளைவிக்கிறான் அந்த இறைவன். இந்த புலன் உணர்வு உணர்வு உயிரை வந்து உலக பொருட்களோடு பிணித்து அப்பொருட்களையே மேலும் மேலும் பெற்று தூய்க்கும்படியான அந்த நாட்டத்தை செய்கிறது. அப்ப அந்த புலனுணர்வை நமக்கு கொடுத்ததுனால மீண்டும் மீண்டும் இந்த உலக பொருளையே நம்ம வந்து நுகர்ந்து அது மேலேயே அந்த ஆசை மேலும் மேலும் வந்து அதை தூய்க்கணும், அதை வந்து நம்ம அனுபவிக்கணும் அப்படிங்கிற அந்த நாட்டத்தை அது செய்யுது.
ஆனா இந்த இறைவனை இறைவனை நாம வந்து உணர விட்டாம அது வந்து நமக்கு செய்து, இறைவனை நோக்காம இந்த உலகத்தை மட்டும் நோக்கி உலகத்தில் உள்ள பொருட்களின் மீது அதை நுகர நுகர்ந்து அது மேல மீண்டும் மீண்டும் அந்த ஆசையை நமக்கு உண்டாக்குது அந்த புலன் உணர்வு. இவ்வாறு உயிருக்கு இந்த மாயை கண்மங்களை கூட்டி புலன் உணர்வை உண்டாக்கி, அப்போ நமக்கு இந்த உயிருக்கு மாயையும் கூட்டி கண்மத்தையும் கூட்டி புலன் உணர்வாகிய இந்த ஆசையையும் கூட்டி வச்சு இந்த உலக வாழ்வில் இந்த உலக வாழ்வில் ஆஹ் அழுந்தி நிற்கும்படியாக செய்கின்றான் இறைவன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இது இதையும் செய்யறது அந்த இறைவன் தான் அப்படிங்கிறது தெரியுது இல்லையா? அப்ப எதுக்காக செய்யறான் அப்படிங்கிறது பின்னாடி சொல்றாங்க அவங்க. அப்ப இந்த உயிருக்கு மாயை கண்மங்களை கூட்டி புலன் உணர்வை உண்டாக்கி உலக வாழ்வில் அழுந்தி நிற்கும்படியாக செய்கின்றான் இறைவன். இச்செயலால் உயிர்கள் இறைவனை நோக்காது உலகையே நோக்கி நிற்கும். இத்து ஆதலின் இத்து ஒரு வகையில் மறைத்தலே ஆயிற்று. அவன் தன்னை மறைத்து தான் இதை செய்யறான் இல்லையா? ஏன்னா நம்ம இறைவனை நோக்க மாட்டோம். இறைவனை நோக்காம உலக அந்த பொருட்களை நுகர்றது, பணத்துக்கு பணத்தை சே சேர்க்கறதுக்காக ஓடு ஓடுன்னு ஓடுறோனுமே, ஆஹ் பணம் பதவி புகழ் இந்த மாதிரி விஷயங்களுக்கு ஓடிட்டு இருக்க முடிய நமக்கு வந்து சில நேரம் கோயில் போக நேரம் இல்லைம்போம், மெடிடேஷன் பண்ண நேரம் இல்லைங்காங்க, இந்த மாதிரிலாம் சொல்றாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி இறைவனை வந்து நோக்காம உலக விஷயங்கள்லயே நம்ம வந்து ஈடுபட்டுட்டு இருக்கோம். அந்த புலனுணர்வோடு நம்ம வாழுதோம். அந்த உயிரை எதுக்காக அந்த இறைவன் ஏன் இப்படி செய்யணும், இந்த மறைத்தல் தொழிலாகிய இந்த புலனுணர்வை நமக்கு ஏன் இப்படி கொடுக்கணும், இறைவனை நோக்காம நாம இந்த உலகத்து மேலேயே ஆசைப்பட்டுட்டு அதுலயே வாழ்ந்துட்டு இருக்கோமே, இந்த உணர்வை இறைவன் ஏன் நமக்கு வந்து உண்டாக்குதாரு அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப இந்த உயிரறிவை மறைத்திருக்கும் ஆணவ மலத்தின் ஆற்றலை மெலிவடைய செய்வதற்கே இத்தொழிலை இறைவன் செய்கின்றான் என்பதே அதற்கு விடை அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்ப அந்த உயிரறிவை மறைத்திருக்கக்கூடிய உயிருக்கு உயிரா தானே அவன் இருக்கான். ஆனா நம்ம வந்து அதை உணர விடாம இந்த உயிரறிவை ஆணவ மலம் மறைச்சிருக்கு. அப்ப அந்த உயிரறிவை மறைத்திருக்கக்கூடிய இந்த ஆணவ மலத்தினுடைய ஆற்றலை மெலிவடைய செய்வதற்கே இத்தொழிலை இறைவன் செய்யறான் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஓகே மாஸ்டர்ஸ், அப்ப இதுதான் வந்து மறைத்தல் தொழில். அப்ப அந்த மறைத்தலும் இறைவன் தான் அந்த அந்த மறைத்தல்ங்கிற அந்த தொழிலை இறைவன் செய்யறான். அந்த அதனால நமக்கு என்ன வருது, அந்த புலனுணர்வையும் அவன் நமக்கு உண்டாக்கி இந்த மாயை வினை வினையிலெல்லாம் வினை பயனெல்லாம் நம்ம அனுபவிக்க செய்து ஆணவ மரத்தை தேய வைக்கணும். அதுக்காக வேண்டி இறைவன் தான் அதை செய்யறான்னு சொல்றாங்க. அடுத்தது அருளல் தொழில். இப்ப உயிரை பிறப்பு இறப்புகள்ல செலுத்தி, இப்ப நம்ம வந்து இந்த உயிரை பிறப்பு இறப்புல நம்ம வந்து செலுத்துறோம் இல்லையா, பிறவியை மாற்றி மாறி நம்ம எடுக்கிறோம். அந்த பிறப்பு இறப்புகளை செலுத்தி உழலச் செய்தலாகி இந்த மறைத்தல் தொழிலின் பயனாய் அதனை பிணித்திருக்கும் அந்த ஆணவ மரத்தினுடைய சக்தி மெலிந்து அது வந்து வன்மை இழந்து நிற்கும். அப்போ இந்த மீண்டும் மீண்டும் பிறந்து இறந்து இந்த சக்கரத்துல சுழன்று சுழண்டு இந்த கண்ம இந்த வினைகளை எல்லாம் நம்ம வந்து பயனை நம்ம அனுபவிச்சு அனுபவிச்சு இப்ப நம்ம வந்து தீக்கும் போது இந்த ஆணவ மலத்தினுடைய சக்தி மெலிந்து அது வன்மை இழந்து நிற்கும். அந்த நேரத்துல அந்த உயிர் வந்து உலகம் நோக்காம அப்பந்தான் இறைவனை அது நோக்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்ப எப்போ நம்முடைய ஆணவம் எல்லாம் வந்து தேய்ந்து மெலிந்து மெலிந்து வன்மை இழந்து போகுதோ அப்பந்தான் நாம இந்த உலக அந்த மயக்கத்தை எல்லாம் விட்டுட்டு, உலக நுகர்ச்சியை விட்டுட்டு உலகத்தை நோக்காம இறைவனை நோக்குவோம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அந்நிலையில் அவ்வுயிர் உலகை நோக்காது இறைவனை நோக்கி இருக்கும். அத்தகைய உயிரை அவன் ஆட்கொண்டு திருவடியாகிய பேரின்பத்தை அளித்தலே அருளல் எனப்படுகிறது. அப்ப அப்படி இறைவனை நம்ம நோக்கும் போதான் அவன் என்ன செய்யறான், உடனே அந்த உயிரை ஆட்கொண்டு திருவடிய அவனுடைய திருவடியாகி இந்த பேரின்பத்தை அவன் வந்து அளிக்கிறான். அதுக்கு பேர் தான் அருளல் அப்படின்னு வந்து இதை வந்து சொல்றாங்க மாஸ்டர்ஸ். அப்ப அந்த மாதிரி இந்த மாதிரியான ஐந்தொழில்களையும் அவன் வந்து நமக்கு வந்து செய்யறான். இது வந்து என்ன அப்படின்னா தூ தூல ஐந்தொழில் தடத்த நிலையில அவன் செய்யக்கூடியது. இப்ப நமக்கு வந்து தெரியும் இல்லையா, படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் அப்படிங்கிற அந்த ஐந்தொழிலையும் வந்து இறைவன் வந்து செய்யறாரு. படைத்தல் வந்து பிரம்மாவும், இப்போ காத்தல் அப்படிங்கிறது திருமால், அழித்தல் அப்படிங்கிறது ருத்ரன், மறைத்தல் அப்படிங்கிறது மகேஸ்வரர், அப்புறம் அருளல் அப்படிங்கிறது சதாசிவமூர்த்தி அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இப்ப ஐந்து தொழில்களை பத்தி சொல்லியிருக்கு. இப்ப அந்த தடத்த நிலையில வரும்போது அவர் வந்து அருள் திருமேனி கொண்டு அவர் வராரு இல்லையா. அப்ப உருவம், அருவம், அருவுருவம் அப்படிங்கிற மூன்று திருமேனியை அவர் எடுக்கிறாரு. அப்ப இதுல என்ன அப்படின்னு பார்க்கும்போது இந்த அருளல் அப்படிங்கிற செய்யக்கூடிய இந்த சதாசிவமூர்த்தி அருளல் வந்து எந்த அருவுருவ திருமேனியில அவர் செய்யறாரு. அருவுருவ திருமேனி தான் சதாசிவமூர்த்தி. ஓகேங்களா? அப்ப அந்த அருவுருவ திருமேனியில நின்று அருளல் தொழிலை செய்யறாரு. மற்ற நான்கு தொழில்களையும், அதாவது படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல் அப்படிங்கிற இந்த நான்கு தொழிலையும் அந்த இறைவன் எப்படி பண்றாங்க அப்படின்னா உருவ திருமேனியில பண்றாரு. ஓகேங்களா? அருள் திருமேனியில, உருவ திருமேனியில பண்றாங்க. நான் இப்ப அப்ப அருவ திருமேனி அப்படிங்கிறது என்னது? அப்ப சதாசிவமூர்த்தி அரு உருவம், அவர் வந்து அரு உருவம் இல்லையா? சதாசிவமூர்த்தி அந்த லிங்கம்லாம் அரு உருவம் இல்லையா? அந்த சதாசிவமூர்த்தி அரு உருவத்துல அருளல் தொழிலை பண்றாரு. மற்ற நாலு பேரும் அந்த நான்கு தொழில்களையும் அவங்க வந்து உருவ திருமேனியில வந்து அவங்க வந்து பண்றாங்க. அப்ப அருவ திருமேனி என்னது அப்படின்னு பார்க்கும்போது இந்த நாதம், விந்து அப்படிங்கிற சிவ தத்துவங்கள்லாம் இருக்குல்ல, அந்த சிவன், சக்தி, நாதம், விந்து இது எல்லாமே வந்து அருவ திருமேனி அப்படிங்கிறத நம்ம இங்க தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா மாஸ்டர்? அப்ப இந்த இதை வந்து உருவ திருமேனி வந்து இந்த பிரம்மன், திருமால், உருத்திரன், மகேஸ்வரன் அவங்க செய்யக்கூடிய படைத்தல், காத்தல், அழித்தல், அப்புறம் வந்து மறைத்தல், இந்த நாலு தொழிலையும் அவங்க வந்து உருவ திருமேனியில பண்றாங்க. சதாசிவமூர்த்தி வந்து அருவுருவ திருமேனியில அந்த அருளல் தொழில பண்றாரு. அப்புறம் அந்த நாதம் விந்துங்கிறது அருவ திருமேனி. ஓகேங்களா? சதாசிவமூர்த்தி வந்து அருவுருவ திருமேனி. ஓகேங்களா? அப்ப இது வந்து நமக்கு இந்த தொழில்களை பத்தி நம்ம இங்க பார்த்திருக்கோம். இப்ப வந்து இந்த ஐந்தொழில்களை வந்து எதுக்காக செய்யறாங்க, காரணம் இருக்கு இல்லையா, அதை வந்து இங்க சொல்றாங்க. ஒடுக்கம் இந்த தொழில் உயிர்களை இளைப்பாற்றுவதற்காகவும். இப்ப வந்து ஒடுக்கம் இந்த தொழில், இப்போ உலகத்தை பூரா ஒடுக்குவார் இல்லையா, அழிதா அழிக்கலன்னு வச்சுக்கோங்களேன். அந்த இது எதுக்காக செய்யறாரு? அந்த உயிர்களை வந்து உயிர்களை இளைப்பாற்றுவதற்காக. உயிர் களைச்சு களைச்சு போகுது, ஐயோ பட்ட பாடு போதும்பா, ஐயா ஐயா என்னால தாங்க முடியல அப்படின்னு சொல்றோம் இல்லையா. அந்த உயிர் களைப்படையுது. நம்ம உடலோ மனமோ களைப்பு இல்லை, இது உயிர் களைப்பு. ஓகேங்களா?
அப்பா இனிமே நான் எனக்கு நான் பிறவியே எனக்கு வேண்டாம் அப்படின்லாம் சொல்லுவாங்களே, அந்த மாதிரி உயிர் களைப்படையுது. அந்த களைப்பை நீக்கிறதுக்காக ஒடுக்கம் என்ற அந்த தொழில் உயிர்களை வந்து இளைப்பாற்றுவதற்காகவும், அப்ப ரெஸ்ட் எடுக்கட்டும் அப்படின்னு சொல்லி அந்த களைப்பை நீக்கிறதுக்காக இளைப்பாற்றுவதற்காகவும், தோற்றுவித்தல் அப்படிங்கிறது இந்த ஆணவ மலம் பக்குவப்படுவதற்காகவும், நம்மளை தோற்றுவித்து நமக்கு தன்னு கரண போன போக எல்லாத்தையும் கொடுத்தா தானே நம்ம திரும்பவும் அந்த வினை பயனை நம்ம அனுபவிச்சு நம்ம ஆணவ மலம் தேய்ந்து தேய்ந்து வரணுமே, அதுக்காக தோற்றுவிக்காரு. மீண்டும் ஒடுங்கின இதை மீண்டும் அந்த உலகத்தை தோற்றுவிக்காரு. அந்த தோற்றுவித்தல் ஆணவமலம் பக்குவப்படுவதற்காகவும், காத்தல் அப்படிங்கிறது எதுக்கு? இந்த கண்மமலம் கழியுமாறு அதனுடைய பயன்களை நுகர்விப்பதற்கு. இப்ப நம்ம காத்தல் மலை பார்த்தோம் இல்லையா? நம்மளுடைய அந்த கர்ம வினைகளை நம்ம அந்த பயன்களை வந்து அனுபவிக்க எவ்வளவு காலம் வரை நம்ம அனுபவிக்கணுமோ அத்தனை காலம் வரை அந்த இதெல்லாம் நமக்கு வந்து அந்த காத்து நிக்கணும். அதுதான் காத்தல் அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? அதுதான் இங்க சொல்றாங்க. காத்தல் கண்ம மலம் கழியுமாறு அதன் பயன்களை நுகர்விப்பதற்காகவும், நம்ம அதை காத்து நின்னா தானே நம்ம நுகர முடியும் நம்ம உடம்ப, அந்த மாதிரி இந்த உலகத்தை, பொருளை, அப்புறம் வந்து நம்முடைய கருவிகள், இதெல்லாமே நிலைத்து காத்து காத்து நின்னாதான் நுகர முடியும். அதுக்காக மறைத்தல் அப்படிங்கிறது உயிர்களுக்கு இருவினை ஒப்பு ஏ ஏற்படுமாறு செய்விப்பதற்காகவும். அப்ப மறைத்தல் அப்படிங்கிறது உயிர்களுக்கு இருவினை ஒப்பை ஏற்படுத்துவதற்காக. இருவினை ஒப்புன்னா நம்ம என்னன்னு பார்த்தோம்? இன்ப துன்பம் ரெண்டையுமே வந்து ஒரே மாதிரியே ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம். இன்பம் வந்தா ரொம்ப ஆடாம, துன்பம் வந்தா ரொம்ப அப்படியே அசந்து போய் உட்காராம, ரெண்டையும் சம அளவுல நம்ம அதை எடுத்துக்கிட்ட மனப்பக்குவம். ஓகே, எல்லாம் இறைவன் நமக்கு நன்மைக்கு தான் எல்லாருமே செய்யறான், நல்லது நடந்தாலும் சரி கெட்டது நடந்தாலும் சரி எல்லாமே இறைவன் நமக்கு நல்லது தான் பண்றான் அப்படிங்கிற அந்த ஒரு புரிதலோடு ரெண்டையுமே சமபாவனையை எடுத்துக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம், அது இருவினை ஒப்பு. அப்ப இந்த மறைத்தல் வந்து உயிர்களுக்கு இருவினை ஒப்பு ஏறு ஏற்ப ஏற்கும் ஏற்படுமாறு செய்விப்பதற்காகவும், அருளல் அப்படிங்கிறது இந்த உயிர்களை வந்து கட்டு நின்று விடு விடுவித்து வீடு பேறு அடைய செய்வதற்காகவும் அந்த இறைவனால் செய்யப்படுது அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்ப இந்த அருளல் இந்த உயிர்களை அந்த பாசக்கட்டுல இருந்து விடுவித்து வீடு பேரை அடைய செய்வதற்காக அந்த இறைவன் இந்த ஐந்தொழில்களையும் அவன் வந்து செய்யறான். அப்ப இந்த ஐந்து தொழில்களும் இறைவனுடைய அருள் தொழில்கள் அப்படின்னு இங்க வந்து சொல்றாங்க மாஸ்டர்ஸ். அப்ப அந்த இறைவன் புரியும் இந்த ஐந்தொழிலும் அவனுடைய பேர் அருளின் வெளிப்பாடு. இவ்வைந்து தொழில்களும் உயிர்களின் பொருட்டே இறைவனால் ஏற்றப்படுகின்றன அப்படிங்கிறதை இங்க நாம தெரிஞ்சுக்கலாம். ஓகே மாஸ்டர்ஸ். அப்ப இதுல வந்து அப்ப இந்த ஐந்தொழிலையும் அவங்க என்ன சொல்லிட்டாங்க, இந்த ஐந்து தொழில்களுமே சிவபெருமானுடைய திருவிளையாட்டு அப்படின்னு சொல்றாங்க. அந்த திருவிளையாட்டு எதுக்காக பண்றாரு, இந்த ஐந்தொழிலையும் ஏன் பண்றாரு அல்லது ஏன் திருவிளையாட்டு பண்றாரு அப்படின்னா, உயிர்களை இந்த துன்ப கடல்ல இருந்து தன்னுடைய திருவருளால எடுத்து இன்பக்கரை சேர்க்கணும் அப்படிங்கிறதா அந்த திருவிளையாட்டினுடைய நோக்கம் அப்படின்னு சொல்லி இதை முடிக்கிறாங்க மாஸ்டர்ஸ். எஸ் மாஸ்டர்ஸ், நன்றி மாஸ்டர்ஸ்.